ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்ன அன்பர்களுக்கு. தனுசு லக்னத்திற்கு குரு பகவான் ஆறாம் வீட்டில் ரிஷபராசியில் இருக்கிறவர், செவ்வாய் நட்சத்திரத்தில் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்கிறதும், அதே மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் கிரகம் இருக்கிறதும் கிரக சேர்க்கையை ஏற்படுத்துகிறது. இந்த குரு செவ்வாய் சேர்வது வந்து குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த யோகத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதியே குரு பகவான் தான். அந்த லக்னாதிபதிக்கு என்னென்ன மகத்துவம் இருக்குது அப்படின்னா, சிந்தனை, செயல்திறன், ஆயுள், தோற்றம், வடிவம், நிறம் மற்றும் எல்லா விதமான ஒரு வெற்றி அனுபவிக்கிறதும் லக்னம்தான். அப்போ அப்பேற்பட்ட லக்னாதிபதி வந்து ஆறாம் வீட்டில் இது வரைக்கும் சந்திரன் நட்சத்திரத்தில் இருந்தவர் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கும்போது வேறு பலனை தருகிறார். வீடு ஆறாம் வீடு தான், ஆனால் நட்சத்திரம் மாறும்போது அதனுடைய ஆதிக்கம் மாறுகிறது. இப்போ செவ்வாய் யாரு அப்படின்னா நம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் உடையவர். குரு லக்னத்துக்கும் நாலாம் வீட்டுக்கும் உடையவர். இந்த நாலாம் வீடுங்கிறது என்ன? தாயார், மனை, வீடு, யோகம் இதெல்லாம் கொடுக்கறது. அதே போல் வாகனம் அமைப்பெல்லாம் கொடுக்கறது. உற்பத்தி சார்ந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது. இந்த ஆறாம் வீட்டில் இருந்தாலும் கூட செவ்வாய் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் ரிஷபத்திலே இருந்து மிதுனத்துக்கும் போகிறார். மிதுனத்திலேயே ரெண்டு பாதம் இருக்கு மிருகசிரீஷம். அப்போ இதனுடைய ஆதிக்க பலம் எங்கே வருதுன்னா மேஷ ராசிக்கு விழுகுது. மேஷ ராசியின் பலனை செவ்வாய் தருகிறார். சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஆதிபத்திய பலனை தருகிறார். அப்ப இந்த சேர்க்கை மேஷத்தை இயக்குகிறது. மேஷம் என்பது தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம். பூர்வ புண்ணியம், குழந்தை, கலைகள், மகிழ்ச்சி, பாசம், நேசம், உறவுகள் மற்றும் விளையாட்டு, சினிமா, எல்லா வித சந்தோஷமும் அதில் இருக்குது. இயற்கையான பாவம் ஐந்தாம் இடம். அதனால தான் பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த பாவத்தை இயக்கும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உறவுகள் இனிமையாக இருக்கும். மனசுக்குள்ள உறவுகள்னால சந்தோஷம் இருக்கும்.
குழந்தைகள்னால குழந்தை பிறப்பு, திருமண வாழ்க்கை இதில் எல்லாம் வந்து மகிழ்ச்சி ஏற்படும். ஐந்தாம் இடம் என்பது ஒரு மனசுக்கு வந்து பிடித்த விஷயத்தை சூழல் அமைச்சு கொடுக்குதுங்கிறது தான். அப்போ பகிர்ந்துக்கிறது இன்பத்தை. அப்போ அது ஏழாம் வீட்டுக்கும் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே அந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைகள் ஐந்தாம் இடம், அந்த குழந்தைகளுக்கும் அது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேற்றுக்கும் அது சாதகத்தை கொடுக்கும். திருமண வரன் பார்க்குற பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு திருமண வரன் அமையறதுக்கும் சாதகத்தை ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் இருக்கிற இடம் ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துறதுனால இந்த குருமங்கள யோகம் வந்து உறவுகள் வகையில் இனிமையை கொடுக்கும், நன்றாக இருக்கும், வளர்ச்சி தரும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஒரு உடல் உபாதையில் இருந்தவங்க கூட அதிலிருந்து மீண்டு ஆரோக்கியத்துக்கு வந்துடுவீங்க. ஆனால் இந்த தொழில் அப்படின்னு எடுக்கும்போது ஐந்தாம் இடத்துல இயக்கும்போது உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அது வந்து தடையாக இருக்கும். தொழில் ஸ்தானத்துக்கு அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். ட்ரேடிங் மற்றும் நம்ம வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணி பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே உற்பத்தி சார்ந்த துறைக்கு அது வந்து மைனஸாக இருக்குது. அதே நம்ம வந்து ஒரு வேலை பார்க்குறோம், அது வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்குது, ஐடி லைனில் இருக்குது, இல்லை வந்து ஒரு கலை தொழிலை எடுத்து பண்ணிகிட்ருக்கோம், மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களை பண்ணுறோம், ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணுறோம், அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் ஒர்க்கு ஈஸியாக இருக்கும். ஒர்க்கில் வந்து டஃப் இருக்காது, ஒர்க்கு டிமாண்ட் இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பதினெட்டு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் இருபதுல இருந்து செப்டம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் தான் இந்த கிரக சேர்க்கை. அதற்கு பிறகு வந்து இந்த இது வந்து மாறிடுது. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. பட்டு மார்க்கெட்டிங் பண்ணலாம், டிசைனிங் பண்ணலாம், அக்ரிமெண்ட் போடுறது, கம்யூனிகேஷன் பண்ணுறது, இடமாற்றம் பண்ணுறது, ஏதாவது எஸ்கேஷன் போகிறது, இந்த மாதிரி மகிழ்ச்சியான விஷயங்களுக்கு பயணப்படுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அதனால் இந்த அளவில் அது வந்து இந்த குருமங்கள யோகம் என்பது நமக்கு லக்னாதிபதியும் பஞ்சமாதிபதியும் இணையக்கூடிய ஒரு யோகம். அது வளர்ச்சியை தரும், மனதுக்கு மகிழ்ச்சியை தரும், இன்பத்தை ஏற்படுத்தும் மற்றும் நமக்கு கடன் தொல்லை, நோய் உபாதைகள் இதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் விடுவித்தும் கொடுக்கும். அதனால் இந்த காலத்தை பயன்படுத்தி நம்ம வந்து இதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடலாம். கன்சல்டிங் பிஸ்னஸில் இருக்கவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க, கலை தொடர்பான தொழில் பண்ணுறவங்க, ஒரு உபாசனை தெய்வத்தை வேண்டுறவங்க, மற்றும் தெய்வீக கலைகளை படிக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தை நன்றாக பயன்படுத்திக்கலாம். வளர்ச்சிகள் பெருகும். குருவனுடைய நட்சத்திரம் வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து அவிட்டம், மிருகசிரீஷம், அவிட்டம், சித்திரை. இப்போ இந்த குருமங்கள யோகம் நமக்கு நன்மையை செய்யும். செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற மாதிரி ஏழாம் வீட்லேயும் இருக்குது. அதனால் செவ்வாய் ஏழாம் வீட்டில் போனாலுமே நமக்கு வந்து அது சாதகம்தான். குரு ஆறாம் வீட்டில் இருந்தாலுமே நமக்கு அது செவ்வாயை போல பலன் தரக்கூடிய காலம் என்பதை இந்த கிரக சேர்க்கை வந்து நம்மளுக்கு உறுதிப்படுத்துது. அதன் வழியில் நாம் வந்து பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கலாம். நாலாம் இடம் என்கிறது நமக்கு வீடு, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் நன்மைகளை கொடுக்கும், வளர்ச்சியை தரும். அதே நேரத்தில் பத்தாம் இடம் என்பது ஒரு இடத்துல பதவி, ப்ரமோஷன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் இது கொஞ்சம் மைனஸாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ட்ராக்கிங்காக இருக்கும். அதாவது ஒரு வேலையிலிருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஈஸி பண்ணி கொடுக்கும். ஆனால் அந்த வேலையில் வளர்ச்சி ஆவதற்கு தடை பண்ணி கொடுக்கும். பட் வேலை வந்து ஈஸியாக இருக்கும். ஐந்தாம் இடம் என்பது அதான் ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கவங்களுக்கெல்லாம் இன்பத்தை தரக்கூடிய வகையில் அமையக்கூடியது தான் ஐந்தாம் இடம். அதுபோல் குழந்தைகளுடைய கல்வி, நம்முடைய கலைகள் இதெல்லாமே வளர்ச்சி பெறும். டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். சில டைமில் வந்து நம்ம லீவ் போட்டுட்டு ஏதாவது பயணப்படுறது, போகிறது, கோயிலுக்கு போகிறது, அல்லது வெளியூர்களுக்கு இன்ப சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாம் கூட சாதகமாக இருக்கும். திருமண வரன் பார்க்குறதுக்கு, குழந்தை பிறப்புக்கு, வீட்டுக்கு சுபகாரியங்களுக்கு இதுக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். பூர்வீகம் சார்ந்து, பெற்றோர்கள் சார்ந்து, குலதெய்வம், கோயில் வழி சம்மந்தப்பட்ட காரியங்கள் சார்ந்து நன்மைகள் தரக்கூடிய நல்ல டைம் தான். அதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதனால் தனுசை பொறுத்த வரைக்கும் யோக கிரகமாக ரெண்டுமே செயல்படும். குருவுமே செயல்படும், செவ்வாயுமே செயல்படும். அதனால் வளர்ச்சிகள் உங்களுக்கு கேரண்டி கொடுக்கும், மகிழ்ச்சி கொடுக்கும். பணவரவு அப்படிங்கிறதுல வந்து இருக்கிறத மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டுருக்கும். பெருசாக வந்து பணம் அதிகமாக சேர்றதுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணாது. ஏனென்றால் உறவுக்கு சாதகமாக இருக்க பாவங்கள் இயங்கும்போது பொருளுக்கும் பணத்துக்கும் அது அவ்வளவு சாதகமாக இருக்காது. இதெல்லாம் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தை பற்றி ஆய்வு பண்ணி பன்னிரெண்டு பாவத்துக்கு உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி அதில் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய பாவங்கள் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று. அதே போல் பொருள் வரவை தரக்கூடியது ரெண்டு, நாலு, ஆறு, பத்து ஸ்தானங்கள். இந்த எட்டு பன்னெண்டு துன்பத்தை தரக்கூடியது. இதையெல்லாம் பகுத்து பார்த்து எந்த உபநட்சத்திரம் நமக்கு நன்மை செய்கிறதுன்னு பார்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த குருவோ செவ்வாயோ எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருக்கக்கூடாது. அப்படி வந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் பெருசாக பாசிட்டிவான நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடாது. இதையெல்லாம் ஜோதிடத்தில் தொடர்ந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்களும் கரெக்டாக கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் வடிவமைத்துக்கிறதுக்கு இதெல்லாம் உதவி செய்யும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.